டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டுக்கும் dowry harassment ஆக்டுக்கும் உள்ள வித்தியாசம். கணவன் dowry harassment வழக்குல அவர் மேல டௌரி வாங்கியிருக்காருங்கிறது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, கன்விக்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த மனைவிக்கு என்ன பரிகாரம் கிடைக்கும்? கணவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குமா, இல்லது அல்லது மனைவிக்கு வந்து காம்பன்சேஷன் கிடைக்குமா? டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்குல வந்து மனைவி வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதுல வந்து கணவன் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் செய்திருந்தாரு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுருந்தா கணவனுக்கு மனைவிக்கு இழைத்த கொடுமைகளுக்காகவும் அவர் அனுபவித்த கஷ்டங்களுக்காகவும் காம்பன்சேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா டௌரி ஹராஸ்மெண்ட்ங்கிறது ஒரு ஐபிசி, அது வந்து ஒரு குற்றம். இந்த வழக்குல மனைவியை வந்து டௌரி கேட்டு வரதட்சணை கேட்டு கொடுமை செய்து அதனால மனைவிக்கு ரொம்ப ஒரு துன்புறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகி இருந்ததுன்னா கணவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் மட்டும்தான் கிடைக்கும். மனைவிக்கு வந்து காம்பன்சேஷன் இந்த வழக்குல மனைவியால கிளைம் பண்ண முடியாது. இதுதான் டிவிசிக்கும் டௌரி ஹராஸ்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். டௌரி ஹராஸ்மெண்ட்ல பனிஷ்மெண்ட் மட்டும்தான் கிடைக்கும், டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல வந்து காம்பன்சேஷன் கிடைக்கும்.